உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். வாங்க பேசலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். அச்சோ sorry. Hi Jeeva, hi. Sorry மன்னிச்சிருங்க, இவ்வளோ நேரம் மியூட்டில் போட்டிருந்தேன்னா. Hi Raja, how are you? I fine. Where are you? வீட்டில் தான் இருக்கேன். முருகா அக்கா, சுமதி அக்கா, நல்ல வேலை சவுண்டு கேட்கலன்னு சொன்னீங்க. மியூட்டில் போட்டுட்டு பேசிகிட்டு இருக்கேன். குக்கர் வணக்கம் சொல்கிறாங்க, சுமதி அக்கா வணக்கம் சொல்கிறாங்க, வணக்கம் சிவா சொல்கிறாங்க. வணக்கம் சிவா ப்ரோ. சாரி சுமதி அக்கா, மன்னிச்சிருங்க. வீட்டுக்குள்ளே டிவி வேறு ஓடுதா, அது வேறு பே பேன்னு கத்துது. வணக்கம் சிவா ப்ரோ ஆர் கேர்ள். ஆ அண்ணே மொய்தீன், மொய்தீன் அண்ணா வாங்க. சாரி, நல்ல வேளை அக்கா சொன்னாங்க மியூட்டில் இருக்க போல. ஆமாம் சிவாண்ணா. மொய்தீன் வணக்கம். ஏன் முருகா சாரிக்கா, வீட்டில் டிவி ஓடுது, மாமா இருக்காங்க டிவி பார்க்குறாங்க.
அதனால நான் பாட்டுக்கு வேவேன்னு கத்திக்கிட்டு இருக்கேன். நல்லா சொன்னீங்க. சுமதி அக்கா சாப்பிட்டாச்சான்னு கேட்காங்க. சிவா நான் நல்லா இருக்கியா, சாப்பிட்டேன்னு கேட்காங்க. மொய்தீன்னா மொய்தீன் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தண்ணியை மாற்றணும், கன்றவியாக கிடக்கு. ஓ ஜீவாவா? ஓகே. ம் ம் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா சிவான்னு கேட்காங்க. சுமதி அக்கா நல்லா இருக்கேன் மொய்தீன், சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்காங்க சிவாண்ணா. Thank you. இது பார் இது மாதிரி என்ன ஸ்பெஷல் முருகா? அக்கா நான் இன்னைக்கு பருப்பு குழம்பு வச்சு அப்புறம் இந்த உருளைக்கிழங்கு சும்மா ஃப்ரை பண்ணுவாங்க தெரியுமா, லைட்டாக எண்ணெய் ஊற்றி பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஃப்ரை பண்ணங்கக்கா. அண்ணா நலமா? நல்லா இருக்காங்கக்கா, நல்லா இருக்காங்க. ஜூலி ஹாய் ஜூலி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மித்ரா வரலையா? மித்து சாப்பிட்டு தூங்கிட்டலான்னு தெரிலையே. New to your channel, thank you thank you. நம்ம வீட்டில் கூட நம்ம வீட்டில் கூட சாம்பார் தான்மா. சாம்பார் அக்கா. Like thank you Julie. Julie நீங்கள் எந்த ஊர்? சாம்பார் அக்கா லைக்கு thank you. எங்கள் வீட்டில் இன்றைக்கி பருப்பு குழம்பு. இந்த இந்த ஃபோன் யூஸ் பண்ணாலே இப்படி தான். மாமாவோட செல்லெல்லாம் நம்ம செல்லு மாதிரிலாம் யூஸ் பண்ண முடியாது. பொரியல் செய்யலை, அப்பளம்தான். ஓ வேறு அப்பளம் மட்டுமா? ம் நானும் வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் லைட்டாக வறுத்து விட்டு சாப்பாடை முடிச்சிட்டேன். ம் நெட்டு சுற்றுது, ஃபோன் வந்ததுக்கா. மாமா செல்லில் இந்த ஐடியை தூக்கி என் செல்லில் மாற்றி விட்றணும். அப்போ தான் இதில் ஃப்ரீயாக லைவு போட முடியும். இதில் உள்ள லிங்கை தூக்கி அதில் மாற்றி விட்டோம்னா பிசாட்டி அதில் லைவ் போட ஆரம்பிச்சிடலாம். இது மாமாவோட செல்லுங்கனால நம்ம தேட வேண்டியிருக்கு, அவரை எதிர்பார்த்து லைவ் போட வேண்டியதாக இருக்குது. வாய்ஸ் ரெண்டு தடவை வருது. அச்சோ இப்போக்கா இதோ மோகம் இதோ தாகம் நேற்று வர நினைக்கலையே, ஆசை வித முளைக்கலையே, வனக்கிளி விக்கி கம்முன்னு போங்க விக்கி, நீங்கள் வேற. ஹாய்டா, ஹாய் வைஷு, ஹாய்டா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார் சாதம். ஜிஜி மோகன் அண்ணா வாங்க, இப்போ நல்லா இருக்கு. அதான் ஃபோன் வந்ததுண்ணா. சைனி வணக்கம் சொல்கிறாங்க. சிவாண்ணா சாப்பிட்டுட்டே இருக்கேன்டா. சைனி அதில் வந்து உத்தரால நாலு மணிக்கு போடுறேண்ணா. இல்லை நாலரை இல்லை மூணே முக்கா. இந்த மா இந்த ஃபோனில் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் மாமாட்ட போயிடும். மோகன் அண்ணா வணக்கம் சொல்கிறாங்க. சிவாண்ணா ஹாய். வைஷ்ணி சொல்கிறாங்க. சுமதி அக்கா முறுக்கு நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்டா. ஹாய் சுமதி அக்கா சொல்கிறாங்க. வைஷு ஓகேடா, நான் கண்டிப்பாக வரேன். ஆ சரிடா, சாப்பிடுங்க எல்லாரும். இனிய நண்பகல் வணக்கம் ஜிஜி மோகன் அண்ணா, உங்களுக்குமே வணக்கம். ஹாய் சிஸ்டர் வணக்கம். செந்தில்குமார் சகோ வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? மோகன் அண்ணா சிவாண்ணா வணக்கம் சொல்கிறாங்க. மயூரம் இனிய நண்பகல் வணக்கம் சொல்கிறாங்க. ஜிஜி மோகன் அண்ணா. ஜிஜி மோகன் அண்ணா என்ன சாப்பாடு? சாம்பாரா? ஹலோ ஹாய் மோகன் அப்பா சொல்கிறாங்க. முறுக்கு மித்து வரலையா? பிறகு வருவா வைஷு. இல்லை ஒரு வேளை தூங்கிட்டு இருந்தாலும் இருப்பார்ல. சிவானா இன் சிவானா இனிய நண்பர்கள் வணக்கம் சொல்கிறாங்க. ஜிஜி மோகன் அண்ணா. ஜிஜி மோகன் அண்ணா நீங்கள் தான் உங்களுக்கு அண்ணனாக இருப்பீங்க. இந்த சிவானாச்சி கொஞ்சம் உங்களோட வயசு கம்மி தான். சைனி இப்போ தான் சாப்பிட்றீங்களா, ஏன் லேட்டுன்னு கேட்காங்க சிவானா. ஆ கிளம்புறீங்களா? சரி சிவானா, சைனி, சாரி வைஷு, சுமதி அக்கா, ஜிஜி மோகன் அண்ணா. சரி லைவ் வாட்ச் பண்ணுற எல்லாருக்குமே பாய். நான் உத்தரால லைவ் போடுறேன் வைஷு, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு போடுறேன் வாங்கண்ணா. சிவானா நீங்களும் தான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு போடுறேன். சங்கர் ஹாய் வாங்க வணக்கம். ஜெயக்குமார் அண்ணா வாங்கண்ணா. முருகா வணக்கம். சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன சமையல்? வெறும் பருப்பு குழம்பு தான். பாய்மா பாய்ண்ணா. நான் பிறகு சொல்ல பருப்பு குழம்பு தான் வச்சேன். மாமாவோட செல்லு நான் போயிட்டு வரேன். உத்தரால லைவ் வாங்கண்ணா. Like ah they thank you thank you Jaya Jayakumar அண்ணா. ஜெயக்குமார் அண்ணா வணக்கம் சொல்கிறாங்க. சிவாண்ணா. ஜிஜி மோகன் அண்ணா உத்ரா ஐடியில் லைவ் வாங்கண்ணா, அதில் கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் தங்கம், பாய்ப்பா, பாய் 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 பாய்.
ம்.
ம்.